கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்து இருக்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தர் நம்முடைய வாழ்வில் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். அதை அறிந்து கொள்வதில்தான் வெற்றி கிடைக்கிறது. நாமும் சில வழிகளில் நம்முடைய வாழ்க்கையை கொண்டு செல்வோம். ஆனால் கர்த்தருடைய வழிகளோடு நம்முடைய வழிகளும் ஒத்திருந்தால் நம்மை அறியாமலே வெற்றி கிடைக்கும். அதை நாமே பெற்றுக்கொண்டோம் என்ற சிந்தை நமக்கும் வரக்கூடும். ஆனால் நம்முடைய வழிகளை பார்க்கிலும் நம்முடைய யோசனைகளை பார்க்கிலும் ஆண்டவருடைய யோசனைகள் நினைவுகள் மேலானவை. ஒரு காரியத்திற்காக நெடுநாளாய் காத்திருக்க வேண்டிய சூழல் வரும்போது நாமே முயற்சி செய்து அந்த காரியம் தவறுதலாக முடிந்துவிடக்கூடும். ஆனால் ஆண்டவர்தான் சில காரியங்களை தாமதப்படுத்துகிறார், சிறப்பான காரியத்தை நமக்கு தரப்போகிறார் என்ற விசுவாசத்தோடு அவரை நோக்கி பார்க்கும்போது ஏற்ற சமயத்தில் அவரே சில நபர்கள் மூலம் நமக்கு காரியங்களை வாய்க்கச் செய்வார். ஏற்ற சமயத்தில் உயர்த்தும்படி அவருடைய பலத்த கரத்தில் அடங்கி இருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்வில் செய்வார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் எங்கள் நினைவுகளை விட உம்முடைய நினைவுகள் உயர்ந்திருக்கிறது என்று விசுவாசிக்கிறோம். ஏற்ற வேளையில் உயர்த்தும்படி எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். பிஸ்னஸ் காரியங்களில் இன்வெஸ்ட் செய்ய நெடுநாளாய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அதற்குண்டான வழிவாசல்களை திறந்து கொடுங்க. என்ன கோர்ஸ் அடுத்து படிக்க வேண்டும் என்கிற ஞானத்தை பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் கொடுங்க. குடும்பத்தில் கடன் பிரச்சனைகளை தீர்க்க உம்முடைய வழிகளை தெரியப்படுத்துங்க. எங்கள் சித்தமல்ல, உம்முடைய சித்தமே எங்கள் வாழ்வில் நடக்க எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.